அரசியலும் பேசியிருக்கோம். மொத்த அரசியலும் பேசி முடிச்சுட்டு தான் அவங்க கிட்ட சொல்ல போறோம், சரிங்களா? ஆஹ் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், இதை நீங்க யாரும் கேட்கலனாலும் நான் வந்து இதை சொல்றேன், நீங்க கேள்வி அப்புறம் வேணா கேட்டு எடிட் பண்ணிக்கோங்க. இளையராஜா அவர்களை பற்றிய சர்ச்சை. இளையராஜா என்பவர் ஒரு இசை கடவுள். கடவுளுக்கு கோயிலுக்கு போகணுங்கிற அவசியமே இல்லை. இளையராஜா அவர்கள் எங்க போனாலும் அதுவே அவரே வந்து ஒரு கடவுள், ஒரு கோயில் தான். ஆனா அவர் என்னவோ உள்ள உள்ள விடல, கோயிலுக்குள்ள விடல அப்படிங்கிற மாதிரி ஒரு சர்ச்சை வந்திருக்கிறத வந்து வன்மையாக கண்டிக்கிறேன். இப்படிப்பட்ட பிரச்சாரங்களை வச்சு எத்தனை நாளுக்கு தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே? ஏன்னா கருவறைக்குள்ள எந்த ஜாதியுமே போக முடியாது. அது ராஜா சாரா இருந்தாலும் சரி, கஸ்தூரியா இருந்தாலும் சரி, ரங்கா சாரா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் ஆஹ் கருவறைக்குள்ள போக முடியாது. இதோ என் கூட இருக்கிறது என்னுடைய தெலுங்கு சொந்தங்கள், ஆஹ் தமிழ்நாடு தெலுங்கு மக்கள்.